Good morning students. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுமை பெறா பதிவேடுகளில் பயிற்சி சம் 18. மேரி தன்னுடைய ஏடுகளை இரட்டை பதிவு முறையில் பராமரிப்பதில்லை. பின்வரும் விவரங்களிலிருந்து 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய வியாபார லாப நட்ட கணக்கு இருப்புநிலை குறிப்பு தயாரிக்கவும். ஓகேவா? அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் பழைய சம்மில். ஒரு சம்மு தொடங்குச்சு அப்படின்னா என்னென்ன இருக்கணும்? முதல்ல கடன் கொள்முதல், அடுத்தது கடன் விற்பனை, அடுத்தது பார்த்திங்கன்னா கடனாளி, கடனாளியோட இறுதி இருப்பு, அதே மாதிரி கடன் ஈந்தோரோட இறுதி இருப்பு, முதல், அது வந்து தொடக்க முதல். ஓகேவா? இது கண்டிப்பாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கணக்குலையும் இந்த அஞ்சும் இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் சம்மே ஆரம்பிக்கணும். ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த சம்மில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், கடன் கொள்முதல் இந்த இருக்கு பாருங்கள், கடன் கொள்முதல் இருக்குது. அப்போ இதை டிக் அடிச்சுக்கலாம். கடன் விற்பனை அது இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. அப்போ அதையும் டிக் அடிச்சுக்கலாம். கடனாளியோட இறுதி இருப்பு இருக்கான்னு பாருங்கள், இல்லை. அப்போ இதை கண்டுபிடிக்கணும். இதை நம்ம கண்டுபிடிக்கணும். கடனைந்தோரோட இறுதி இருப்பு இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. முதல் இருக்கா பாருங்கள், தொடக்க முதல் இருக்குது. அப்போ இந்த சம்மை பொறுத்தவரையும் ஒன்றே ஒன்று தான் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடனாளியோட இறுதி இருப்பு. இதை மட்டும்தான் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு நேரடியாக வியாபார லாப நட்ட கணக்கு இருப்புநிலை குறிப்பு போயிடலாம். அப்போ பாருங்கள், இது எதுக்கு மிஸ் கொடுத்துருக்காங்க? 3 பாக்ஸ் இருக்க மாதிரி இருக்கே, 3 இடத்துல பிரித்து கொடுத்துருக்காங்களே, இல்லை என்ன மிஸ் அப்படின்னீங்கன்னா நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு ரொக்க ஏடு கொடுத்துருக்காங்க. எதுக்கு மிஸ் இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வியாபாரிகள்கிட்ட பொருளை வாங்கியிருப்போம், இல்லைன்னா விற்றுருப்போம் இல்லையா? அப்படி வாங்கும்போது யாருக்கிட்டலாம் பணம் கொடுத்து வாங்கணும், இப்போ ரொக்கம் கொடுத்து ஒரு வேலையை முடிச்சிருக்கோம். ஒன்று ரொக்கம் உள்ளார வந்திருக்கணும், இல்லைன்னா ரொக்கம் வெளியில் போயிருக்கணும். புரியுதா? அதை நம்ம கலந்து கலந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்கிறதுல நாங்கள் ரொக்கம் கொடுத்துருக்கோம், இல்லை ரொக்கம் நமக்கு வந்திருக்கு பாருங்களேன். தொடக்க இருப்பு இது வந்து ரொக்கத்தோடைய கை ரொக்கம், தொடக்க இருப்பு 1,20,000. விற்பனை நம்ம பணத்துக்கு விற்றுருக்கோம் 3,60,000. கடனாளிகள் நமக்கு ரொக்கம் செலுத்தியிருக்காங்க, அதாவது கடனாளியிடமிருந்து ரொக்கம் பெற்றது. கொள்முதல் ரொக்க கொள்முதல். கடனீந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது. கூலி ரொக்கமாக செலுத்தியது. பற்பல செலவுகள் ரொக்கமாக செய்தது. இது இருப்பு, கை ரொக்கம், இறுதி இருப்பு. ஓகேவா? இந்த ரொக்க ஏடு வந்து எதுக்கு அப்படின்னா, பணம் சம்மந்தமாக, ரொக்கம் சம்மந்தமாக நடவடிக்கைகள் ஏதேனும் நகர்ந்திருந்ததுன்னா அதை குறிக்கிறது ரொக்க ஏடு. அடுத்தது இது வந்து எக்ஸ்ட்ரா வருடத்தோடைய தொடக்கத்தில் நடந்தது இதெல்லாம், வருடத்தோடைய முடிவில் நடந்தது இதெல்லாம். அதனால் இதெல்லாம் தொடக்க இருப்பு, இது இறுதி இருப்பு.
Low battery.
ஓகேவா? அடுத்தது கூடுதல் தகவல்களில் கடன் கொள்முதல், கடன் விற்பனை, தொடக்க முதல், இது நமக்கு பிற தகவல்கள் கூடுதல் தகவல் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம சம்மு போடணும். முதல்ல இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். சம்முக்குள்ளே போகலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாருடையது? யார்? மேரி தன்னுடைய ஏடுகளை பராமரிப்பது இல்லையா? அப்படியே மேரி அவர்களின்
Low battery. Please charge.
2019 March 31 நாளைய இருப்பு நிலை குறிப்பு. அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து வியாபார கணக்கு போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தொடக்க சரக்கிருப்பு ஃபஸ்ட்டு. உங்களுக்கு வந்து இதில் எதாவது டவுட் இருந்தது, இது எப்படி மிஸ் இது மூணும் எந்த ஃபார்மேட் படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th 14வது சாப்டர், 13வது சாப்டரு, 12வது சாப்டரில் இதோட ஃபார்முலா இருக்குது. அதை படிச்சிங்கன்னா இந்த சம் வந்து ரொம்ப உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அந்த ஃபார்முலாவை படிச்சிருங்க. தொடக்க சரக்கிருப்பு இதற்கு பாருங்க 1,10,000. அதுமாதிரி இறுதி சரக்கிருப்பு 1,80,000. அதே மாதிரி ஃபஸ்ட்டு கொள்முதல், இது வந்து ரொக்க கொள்முதல் போட்டுக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம இது போடுறதுக்கு முன்னாடி என்ன காணும்னு கண்டுபிடிக்கணும்? கடனாளியோட இறுதி இருப்பு காணும் இல்லையா? ஸோ முதல்ல அதை கண்டுபிடிச்சிக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம சமுக்குள்ளே போகலாம். கவனிங்க, கடனாளியோட இறுதி இருப்பு காணும். அதனால் கடனாளி கணக்கு போட்டாச்சு. கடனாளி வேணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுருக்கணும்? கடன் விற்பனை செஞ்சுருக்கணும். அப்போ கடன் விற்பனை அவங்களுக்கு செஞ்சுருக்கணும். ஸோ அதனால் அதை முதல்ல கண்டுபிடிப்போம். ஓகேவா? அதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்? லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? லெஃப்ட்டில் தொடக்க இருப்பு இது இருக்குது பாருங்கள். கடனாளியோட தொடக்க இருப்பு 1,30,000, 1,30,000. அது மாதிரி இறுதி இருப்பு கொடுக்கல, இதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அதே மாதிரி வேறு என்ன போட்டிருப்போம்? இங்கே பாருங்கள், கடனாளியிடேருந்து ரொக்கம் பெற்றது, இதான் அர்த்தம். கடனாளியிடமிருந்து ரொக்கம் பெற்றது 3,40,000. கடனாளியிடம் ரொக்கம் பெற்றது 3,40,000. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது இந்த இறுதி இருப்பை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். வேறு அந்த ஃபார்முலாக்குள்ளே இருக்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா கடன் விற்பனை இருக்குது. என்ன இருக்குது? கடன் விற்பனை இருக்குது. நம்ம இந்த ஃபார்முலா போட்டு கண்டுபிடிக்கிறது கடன் விற்பனை தான். ஸோ அதனால் அது டைரெக்டாக இருக்குது. அதனால் அப்படியே போட்டுக்கோங்க. கடன் விற்பனையை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு? 2,90,000. ஓகேவா? இப்போ இது கூட்டிங்கன்னா அப்படின்னா இறுதி இருப்பு கிடச்சிரும். எவ்வளோ அப்படின்னா 3 லட்சம் 4,20,000. எப்படின்னு சொல்கிற பார்க்குறீங்களா? 1,30,000, 2,90,000, 9, 12க்கு 2 மிச்சம் 1, 4,20,000. அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? 3,40,000 மைனஸ் பண்ணிக்கணும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ நம்ம 4,20,000 போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் 4,20,000 போட்டுக்கோங்க. அதிகமாக உள்ள பக்கத்துலேருந்து குறைவாக உள்ள பக்கத்தை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினீங்கன்னா 12, 12ல் 4 போயிடுச்சுன்னா 8. இப்போ இங்கே கடன் கொடுத்ததுனால இங்கே 4 இருந்தது, இப்போ என்ன ஆகிடுது? 3ஆக மாறிடுது. அப்போ 80,000. ஓகேவா? அப்போ இறுதி இருப்பு 80,000. ஓகேவா? கொஷினாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டுபிடிச்சி பென்சிலில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை பக்கத்தில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது எவ்வளோ அப்படின்னு. இறுதி இருப்பு 80,000. ஓகேவா? இப்போ தொடக்க சரக்கிருப்பு, இறுதி சரக்கிருப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா கடன் கொள்முதல். ஃபஸ்ட்டு கொள்முதல் விற்பனை இந்த சைடு வரும். விற்பனை ரொக்க விற்பனை இந்த சைடு இருக்கு இல்லையா, 3,60,000. அடுத்தது கடன் விற்பனை இங்கே இருக்குது பாருங்கள். கடன் விற்பனை அவனே கொடுத்துருக்கான் 2,90,000. இங்கே இருக்குது பாருங்கள். கடன் விற்பனை 2,90,000, ரொக்க விற்பனை 3,60,000. ஓகேவா? அடுத்து இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கொள்முதல், ரொக்க கொள்முதல் வந்து 1 லட்சத்தி, ரொக்க கொள்முதல் 1,50,000, கடன் கொள்முதல் 1,80,000. ஓகேவா? அடுத்தது இந்த பாக்ஸில் ரொக்கத்துக்கு வேறு என்ன செஞ்சுருக்காங்க? வியாபார கணக்கில் வர வேண்டியது 70,000. ஸோ அப்போ கூலி 70,000. போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சான்னு பாருங்கள். தொடக்க சரக்கிருப்பு, இறுதி சரக்கிருப்பு, கொள்முதல், கடன் கொள்முதல், கூலி, விற்பனை, கடன், இது ரொக்க விற்பனை, இது கடன் விற்பனை. வேறு என்ன வந்து வியாபார கணக்கில் வர வேண்டியது வேறு எதுவுமே இல்லை. ஸோ அப்போ கூட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க சரக்கிருப்பு எந்த பக்கம் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு இதையும் கூட்டி பார்ப்போம். இங்கே தான் அதிகமான அமௌண்ட் இருக்குது. அதனால் 3,60,000, 2,90,000, 1,80,000, 10, 17, 20, 23க்கு 3, மிச்சம் 2, 5, 7, 1, 8, 8,30,000 இந்த பக்கம். இந்த பக்கம் 1,10,000, 1,50,000, 1,80,000, 70,000, 10, 15, 20, 21க்கு 1, மிச்சம் 2, 5,10,000. அப்போ இங்கே அதிகமாக இருக்கிறது என்ன? 8,30,000 தான் அதிகமாக இருக்குது. அதையே ரெண்டு பக்கம் போட்டுக்குவோம். 8,30,000. அதுலேருந்து குறைவாக இருக்க பக்கம் 5,10,000 கழிச்சிங்க அப்படின்னா 3ல் 1 போச்சுன்னா 2, 8ல் 5 போச்சுன்னா 3, 3,20,000. அப்போ வந்திருக்க மொத்த லாபம் 3,20,000. இதுக்கு பேர் மொத்த லாபம். ஓகேவா? அடுத்தது லாப நட்ட கணக்கு. லாப நட்ட கணக்கு இதில் என்ன அப்படின்னா இதில் பெயரளவு கணக்கு விதிப்படி செலவுகளையும் நட்டங்களையும் பற்றுவை, வருமானங்கள் ஆதாயங்களையும் வரவுவை. இப்போ வேறு என்ன இருக்குது இதில் செலவு? இது வந்து வியாபார கணக்கில் வர வேண்டியது, இது சொத்து பக்கம், இது வியாபார கணக்கில் வர வேண்டியது போட்டாச்சு. கடனீந்தோர் பொறுப்பு பக்கம், கூலி வியாபார கணக்கு பற்று, பற்பல செலவுகள் லாப நட்ட கணக்கில் பற்று. அப்போ பற்பல செலவுகள் 1,27,000. அதே மாதிரி தொடக்க சரக்கிருப்பு, இறுதி சரக்கிருப்பு வியாபார கணக்கில் வர வேண்டியது. கடனாளிகள் சொத்து பக்கம், கடனீந்தோர் பொறுப்பு பக்கம், அரைகலன் பொருத்துகள் சொத்து. இது வந்து வியாபார கணக்கு, இது வியாபார கணக்கு, இது பொறுப்பு. அடுத்தது அரைகலன் மற்றும் பொருத்துகள் மீது ஆண்டுக்கு 10% தேய்மானம் நீக்கும். தேய்மானம் அப்படின்னா அரைகலன் பொறுத்து எங்கே இருக்குது? இது இருக்கு பாருங்க. இறுதி இருப்பை தான் பார்க்கணும். 80,000 அரைகலன் பொறுத்துகை இருக்குது. 10% தேய்மானம் நீக்க சொல்கிறான். 10% அப்படின்னாலே 10/100ன்னு போட்டுக்கணும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ. அப்போ தேய்மானம் எவ்வளோ வருது? 8,000. அப்போ செலவுகளை நட்டங்களை பற்றுவை என்ற விதிப்படி தேய்மானம் 8,000. வேறு என்ன இருக்குது பாருங்கள். மொத்த லாபம் வந்திருக்கு இல்லையா? இதை நம்ம கிராஸில் இந்த பக்கம் இறக்கிக்கணும். அப்போ மொத்த லாபம் 3,20,000. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,20,000 தான் அதிகமாக இருக்குது. அப்போ அது அப்படியே இருக்கட்டும். அப்போ 3,20,000 ரெண்டு பக்கம் போட்டுக்கோங்க. 3,20,000. இதில் பார்த்தீங்கன்னா 1,27,000. இந்த 8,000 ஆட் பண்ணிக்கோங்க. 0 0 0 15க்கு 5 மிச்சம் 1 3 1,35,000. ஓகேவா? 3,20,000 1,35,000 மைனஸ் பண்ணிக்கோங்க. 0 0 10ல் 5 போச்சுன்னா 5, இங்கே 1, இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினா 11. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது? 11 இருக்குது. 11ல் 3 போச்சுன்னா 8. இங்கேருந்து ஒன்று ஆல்ரெடி இங்கே கடன் கொடுத்துட்டீங்க. அப்போ 2 2ல் 1 போச்சுன்னா 1. இது ரைட்டான்னு பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்னா இது ரெண்டுத்தையும் கூட்டினா ரைட்டாக கழிச்சிருக்கீங்களா, சரியாக கழிச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்க்கணுன்னா கீழே நம்ம வந்த ஆன்சரையும் ரெண்டாவதாக உள்ள அமௌண்ட்டையும் கூட்டினீங்க அப்படின்னா மேலே உள்ள அமௌண்ட் வரணும். அப்போ 0 0 0 0 0 0 0 5 5 10, 10க்கு 0 மிச்சம் 1 9 10 11 12 12க்கு 2 மிச்சம் 1 3. பார்த்தீங்களா? இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் கூட்டினீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வரணும். அப்போ தான் நீங்கள் கழிச்சது ரைட்டு. அப்போ எவ்வளோ வந்திருக்கு? 1,85,000. ஓகேவா? இதான் வந்து நிகர லாபம். இதுக்கு பேர் நிகர லாபம். ஓகேவா? சார், அடுத்தது இருப்பு நிலை குறிப்பு. இருப்பு நிலை குறிப்பு. இதில் வந்து பொறுப்புகள், இந்த பக்கம் சொத்துகள். என்ன வரணுங்க அப்படின்னா முதல்ல முதல் எடுத்து போடுங்க. தொடக்க முதல் இருக்குது 2,80,000. அடுத்தது ப்ளஸ் நிகர லாபம் 1,85,000. அடுத்தது வேறு என்னென்ன இருக்குது? கடனீந்தோர். கடனீந்தோர் என்ன மிஸ் இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது, எதை போடுறது அப்படின்னா இது வந்து பணம் கொடுத்துட்டாங்க, அதனால் அவங்க கடனீந்தோருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ரொக்க ஏட்டில் உள்ள கடனீந்தோருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ரொக்கம் அவங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். ஓகேவா? அப்போ இந்த கடனீந்தோருடைய இறுதி இருப்பதை எடுத்து போடணும். 90,000. அடுத்தது அவ்வளோதான் இங்கே உள்ளது. அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குது? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், கை ரொக்கம் இருக்குது பாருங்கள். இதை மறந்துடுவோம், அதனால் இதை எடுத்து முன்னாடி போட்டுக்குவோம். அதுதான் வந்து கை ரொக்கம், இறுதி இருப்பு, இறுதி ரொக்கம் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ அதை மறந்துடுன்றதுனால அதை முதல்ல எடுத்து போட்டுக்கிட்டேன். 2,23,000. அதே மாதிரி இதில் அவ்வளோதான் போடணும். இந்த ரொக்கத்தில் இறுதியாக இருக்கிற ரொக்கத்தை எடுத்து போட்டுக்கணும். அதுதான் இறுதி கை ரொக்கம். அடுத்தது சரக்கிருப்பு, இறுதி சரக்கிருப்பு போடணும். இறுதி சரக்கிருப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1,80,000. அடுத்தது கடனாளிகள், சொத்து தானே கடனாளிகள், நம்மகிட்ட இன்னும் காசு கொடுக்காம இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களுடைய இறுதி இருப்பு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா? எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? இறுதி இருப்பு 80,000. ஸோ அதை எடுத்து 80,000 போட்டாச்சு. அடுத்தது அரைகலன் சொத்து, அதில் ஒரு இது தேய்மானம் இருக்கு இல்லையா? அரைகலனோட உண்மையான ரேட்டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். 80,000. தேய்மானம் இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணிக்கணும். 8,000 போயிடுச்சு அப்படின்னா 72,000. 1 2 3 4. வேறு எதுவும் இருக்கான்னு பாருங்கள். விற்பனை வந்து வியாபார கணக்கு, இது சொத்து, இது ரொக்கத்தில் உள்ள சொத்து, அதை நம்ம எடுக்கக்கூடாது. இது கொள்முதல், இது வந்து ரொக்க கொள்முதல், கடனீந்தோர் பணம் கொடுத்தாச்சு, இது மாதிரி கடனாளிகிட்ட பணம் வாங்கியாச்சு. கூலி, சரக்கிருப்பு, கடனாளிகள், கடனீந்தோர், அரைகலன் எல்லாமே போட்டாச்சு. அப்போ இனிமேல் நம்ம கூட்டி போட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது? 2,23,000. அடுத்தது 1,80,000. அடுத்தது ஒரு 80,000. அடுத்து ஒரு 72,000. ஓகேவா? கூட்டினீங்க அப்படின்னா 5 10 18 25க்கு 5, மிச்சம் 2 5. அப்போ 5,55,000. ஓகேவா? அதுமாதிரி இந்த பக்கம் கூட்டுவோமா? எவ்வளோ? 2,80,000, 1,85,000, ஒரு 90,000. 0 0 0 5 2 8 16, 16 9 25, 25க்கு 5, மிச்சம் 2, இங்கே ஒரு 5, 2 2 4 1 5. அப்போ இங்கேயும் நமக்கு 5,55,000 வந்துருச்சு. ஓகேவா? ரெண்டு பக்கமும் கணக்கு வந்து ஒரே அமௌண்ட்டாக வந்துருச்சு அப்படின்னா கணக்கு கரெக்டு டேலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் உடனே கேளுங்க. எழுத்து புரியுதா இல்லை என்னோடய குரல் புரியுதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you students.